Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் வந்து லைசன்ஸ் இங்கே யூஎஸில் வாங்கினதை பற்றி சொல்லியிருந்தேன். அப்போவே வந்து கார் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து கார் வாங்கியாச்சு. இது பார்த்தீங்கன்னா ford focus 2018 மாடலில் used car தான். ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கோவிட் டைமில் வந்து எல்லாத்துக்கும் நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துருந்தாங்க. அதனால வந்து ஆஃபீஸ்க்கு ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி போயிட்டு இருந்தோம். இப்போது ரிட்டர்ன் டு ஆஃபீஸ் வந்ததுனால எல்லோரும் கண்டிப்பாக 3 நாள் இல்லை 4 நாள் ஆஃபீஸ் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வின்டரும் வந்துருச்சு, குளிர். அதனால பார்த்தீங்கன்னா ஒரு கார் வந்து பத்தலை. இப்போ ஆஃபீஸ் போகணும், அங்கே கார் பார்க் பண்ணிடுவோம், அதனால் வீட்டில் கார் தேவைப்படுது, அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வந்து கார் இங்கே வாங்கியிருக்கோம். இந்த காரில் என்னென்னலாம் ஃபீச்சர்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் எப்படி வாங்கணும், இங்கே வந்து கார் வாங்குறதுக்கு நம்மளுக்கு என்னென்னலாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஹோண்டா CRV, இது வந்து SUV. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கி ஒரு 3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். இது வந்து கார் நல்லா பெருசு. நம்மளுக்கு டேர்னிங்ஸ் அப்போல்லாம் வந்து கொஞ்சம் பார்க் பண்ணும்போது டேர்ன் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் வைடாக இருக்கும். அதனால இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்கணும் அப்படின்ட்டு இந்த கார் வாங்கியிருக்கோம். இது வந்து ஹேட்ச்பேக். பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சைஸ் சின்னது, அகலமும் வந்து சின்னதாக இருக்கிறங்காட்டி பார்க்கிங்க்கெல்லாம் வந்து நல்லா ஈஸியாக இருக்குது. இந்த காரோட ஃபீச்சர்ஸ்லாம் அப்படியே பார்த்துடலாம். இந்த காரில் மெயினாக எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபீச்சர்ஸ் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பீட் இண்டிகேட்டர் டிஜிட்டலாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எவ்வளோ மைலில் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது வந்து டிஜிட்டலாக இண்டிகேட் பண்ணும்போது நம்ம, ஏன்னா இங்கே வந்து போஸ்டட் ஸ்பீட் லிமிட் ரோடில் வந்து இப்போ 35 அப்படின்னு சொன்னாங்கன்னா 35 இல்லை அதுக்கு கீழே அப்படி தான் போகணும். 1 or 2 miles okay, அதுக்கு மேலே போகும்போது வந்து ஸ்பீடிங் டிக்கெட் கொடுத்துருவாங்க. அதாவது போலீஸ் வந்து நம்மளை நிறுத்தி நம்மளுக்கு வந்து ஃபைன் போட்டுருவாங்க, நம்ம கோர்ட்டில் போய் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து என்ன ஸ்பீடில் போகிறோம் அப்படிங்கிறத டிஜிட்டலாக காட்டும்போது நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு யூஸ்வலாக நம்ம நார்மலாக அந்த அனலாகில் காமிக்கும் போதும் நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் எனக்கு வந்து பர்சனலாக இந்த டிஜிட்டல் ஸ்பீடு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த காரோட சீட் ஹைட் வந்து நம்மளுக்கு வேணுங்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக ஃப்ரண்ட் பேக் இருக்கும், அது மாதிரி வந்து காரோட உயரம், இது வந்து உயரமும் வந்து பார்த்திங்கன்னா உயரம் அதிகப்படுத்திக்கலாம். அதுவும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபீச்சர். அதுக்கு அடுத்தது ரொம்ப பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த காரில் வந்து மூன் ரூஃப் இருக்குது. நம்மளுக்கு நல்லா வெளிச்சமாக இல்லை சம்மர்லலாம் போகும்போது வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேரிங் வீல் வந்து நம்மளோட கம்ஃபர்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும்.
பார்த்திங்கன்னா முன்னாடி மேலே கீழே எப்படி வேணுமோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த கன்சோல் பார்த்திங்கன்னா நம்ம சன்கிளாஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்காக. அடுத்தது ஒரு சூப்பரான ஃபீச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து க்ரூஸ் கண்ட்ரோல். இந்த பட்டன் நீங்கள் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஸ்பீட் லிமிட்டில் போயிட்டுருக்கோம்னு வைங்க, அதே ஸ்பீட் லிமிட்டை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா வந்து அதே ஸ்பீடை செட் பண்ணிட்டோன்னா கார் வந்து அதே ஸ்பீடில் போயிட்டுருக்கோம். நம்ம ஆக்சிலரேட்டரோ பிரேக்கோ வந்து அழுத்திட்டு இருக்க தேவையில்லை. இது எப்போ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீவே, அதாவது இங்கே ஹைவேல போகும்போது நம்மளுக்கு ஒரே ஸ்பீடில் லாங் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி போகிறோம் அப்படின்னா வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் ஆன் பண்ணிக்கலாம். அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய கார்களில் பார்த்தீங்கன்னா வந்து அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல் அப்படின்ட்டு இருக்கும். அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல் என்ன பண்ணும் அப்படின்னா வந்து இப்போ முன்னாடி இருக்கிற கார் ஸ்லோ ஆகுது அப்படின்னா வந்து நம்மளோட காரும் அதை அடாப்ட் பண்ணி ஸ்லோ பண்ணிக்கும். அது இன்னும் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அந்த சென்ட்ரல் டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா நம்ம கார் பிளேன்னு ஒரு ஆப் இருக்குது. அது ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து எல்லாமே வந்து இங்கே டிஸ்பிளேலேயே பார்த்துக்க முடியும். நம்ம நேவிகேஷன், அதுக்கப்புறம் மெசேஜஸ் வந்துச்சுன்னா கூட நம்ம இதில் டிஸ்பிளே ஆகும்.
You want to send a message or make a call?
அப்புறம் இது பார்த்திங்கன்னா சைல்ட் லாக்கு, டோர் லாக் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து ரியர் வியூ மிரர் அட்ஜஸ்ட் பண்ணுறது, அப்புறம் இந்த ஹெட்லைட் ஆன் பண்ணுறது, அதெல்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க கீழே. வாங்க இப்போ நம்ம காரில் ஒரு டிரைவ் போயிட்டு வரலாம். நம்ம பார்த்திங்கன்னா ரிவர்ஸ் கியரில் இருக்கோம். அதனால நம்மளுக்கு அந்த ரிவர்ஸ் கேமராவும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. காரில் இதில் பார்த்திங்கன்னா நம்ம கார் எங்கே போகுது அந்த வியூவும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போது கார் இது பார்த்திங்கன்னா நம்ம யூஸ்டு கார் வாங்கியிருக்கோம். எதனால யூஸ்டு கார் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது யூஎஸில் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ரொம்பவுமே அதிகம். வீடு, காரு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அதிகம். நம்மளோட அந்த பழைய கார் வாங்கும்போது பார்த்திங்கன்னா 3% வட்டி, இப்போ பார்த்தீங்கன்னா 7%, 8% அந்த அளவுக்கு வட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம மந்த்லி இஎம்ஐ கட்டுறோம் அப்படின்னா வந்து அது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால வந்து நாங்கள் கம்மி விலையில ஒரு யூஸ்டு கார் நம்மளே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் முக்கியமாக நம்ம கார் வாங்கும்போது பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புது கார் இங்கே வாங்குறோம் அப்படின்னா வந்து வாங்கின 3லேருந்து 4 வருஷத்துக்குள்ளே அந்த காரோட வேல்யூ வந்து டிப்ரிஷியேட் ஆகும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஸ்டெடியாக இருக்கும். அதனால் நம்ம கார் வாங்குறப்போ வந்து காரோட ரீசேல் வேல்யூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத முக்கியமாக பார்த்து வாங்கணும். அதுக்கப்புறம் யூஸ்ட் கார் வாங்க போகிறோம் அப்படின்னா வந்து காரோட டைட்டில், இப்போ வந்து ஒரு கார் முன்னாடியே ஆக்சிடென்ட் ஆகி அதுக்கு வந்து சால்வேஜ் அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸில் கார் வந்து டோட்டல் ஆயிடுச்சு அப்படின்ட்டு கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னா சால்வேஜுங்கிற டைட்டில் கொடுத்துருவாங்க. அந்த காரை ஆக்ஷன், அதாவது ஏலத்தில் எடுத்து ரெடி பண்ணி ரீபில்ட்டுன்னு ஒரு டைட்டில் வாங்குவாங்க. இன்ஸ்பெக்ஷன் எல்லாம் முடிக்கும், ஸ்டேட்டில் போயிட்டு இன்ஸ்பெக்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு ரீபில்ட் டைட்டில் வாங்குவாங்க. அந்த ரீபில்ட் டைட்டில் வாங்கினதுக்கப்புறம் விற்கிறாங்க அப்படின்னா நம்ம அந்த காரை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்கணும். அதனால நம்ம யூஸ்டு கார் வாங்கும்போது காரோட டைட்டில் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அந்த முன்னாடி காரை எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். புது கார் வாங்குறோம் அப்படின்னா வந்து அந்த காரோட ரீசேல் வேல்யூ, காரோட மைலேஜ் என்ன, அதெல்லாமே வந்து நம்ம பார்த்துட்டு வாங்கிக்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி கார் வாங்குற வீடியோவில் அதை பற்றிலாம் டீட்டெயில்டாக போட்டிருப்போம். இப்போ இந்த காரோட மைலேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேலன், அதாவது ஒரு கேலன்னா 3.75 லிட்டர் வரும். 3.75 லிட்டருக்கு வந்து 20 மைல் கொடுக்குது. இங்கே வந்து எல்லாமே மைலில் தான் கணக்கு சொல்லுவாங்க. 20 மைல் கொடுக்குது. ஆவரேஜாகவே வந்து இங்கே நிறைய கார்ஸ் இன்னும் இதை விட அதிகமான மைலேஜ் கொடுக்குற கார்ஸ் இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு ஆவரேஜான மைலேஜ்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி புது கார் வாங்கும்போது எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கூட கன்சிடர் பண்ணிக்கலாம். ஆனால் நம்மளுக்கு வந்து போக போக பெட்ரோல் விலை ஏறிட்டே தான் போகும். அது அதே மாதிரி வந்து என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது அப்படின்னா அதுவும் ஒரு நல்ல ஆப்ஷன் தான் நம்ம கன்சிடர் பண்ணுறதுக்கு. இப்போது நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு காருக்கு அப்படின்னா வந்து நம்பர் பிளேட்டோட டை ஆயிருக்கும். அந்த எவ்வளோ ஓனர்ஸ் மாறினாலும் அந்த காரோட நம்பர் பிளேட் மாறாது. இங்கே வந்து நம்பர் பிளேட்டோட டை ஆயிருக்காது. இப்போ வந்து இந்த காரோட ப்ரீவியஸ் ஓனர் வந்து எங்களுக்கு இந்த காரை சேல் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து வேறு நம்பர் பிளேட் இருந்துச்சு. ஒரு ஃபார்ம் இருக்கும், இந்த காரை வந்து நாங்கள் சேல் பண்ணுறோம் அப்படின்ட்டு அந்த ஃபார்மில் சைன் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த ஃபார்மை எடுத்துட்டு நம்மளோட டிரைவிங் லைசன்ஸையும் எடுத்துட்டு நம்ம இங்கே வந்து லைசன்சிங் ஆஃபீஸ் போகலாம். லைசன்சிங் ஆஃபீஸ் வந்து பப்ளிக், கவர்மெண்ட்டோடது இருக்குது, ப்ரைவேட்டும் இருக்குது, அங்கேயும் போய்க்கலாம். அங்கே போய் நம்ம அந்த ஃபார்மையும் நம்மளோட லைசன்ஸையும் காமிச்சோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு ஒரு புது நம்பர் பிளேட் கொடுப்பாங்க அந்த காருக்கு. இதுதான் வந்து காரோட ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் இங்கே யூஸ்டு காருக்கு. இது இந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு $1000 செலவாச்சு. $1000 டாலர் வந்து பார்த்தீங்கன்னா 80லேருந்து 83 ரூபா அப்படி வரும் அந்த கணக்கு வந்துச்சுன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் மோஸ்ட் ஆஃப் the cars இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் தான். அதாவது நம்மளுக்கு வந்து கிளச் இருக்காது. கியர் இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங், ரிவர்ஸ், நியூட்ரல், டிரைவ் அவ்வளோதான். நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் கியர், செகண்ட் கியர் அந்த மாதிரி போட்டு போகிற மாதிரி இருக்காது. அதனால நம்ம டிரைவிங் பழகும்போது இது ஓட்டுறதுக்கு கொஞ்சம் எனக்கு இது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த வீடியோலேருந்து உங்களுக்கு வந்து எங்கள் கார் வாங்குறத பற்றி ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.